இந்த வருடம் ipl வைப் வெறித்தனமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்றே சொல்லாங்க. தினம் தினம் வந்துட்டு ipl அப்டேட் நீங்கள் டெஃபினட்டாக இந்த சேனலில் வந்துட்டு பார்க்கலாம். ஒரு முக்கியமான முடிவை வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி csk கேப்டன் எடுத்திருக்காரு அண்ட் csk டீம் மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஓகேவா? அதாவது கான்வேனால கையவே தூக்க முடியலைங்க. அவர் தான் csk வோட ஒரு முதுகெலும்பு, ஓப்பனர் நங்கூரம் என்றே சொல்லலாம். கடைசி வரை இருப்பாருங்க. பட்டு அவருக்கு மிகப்பெரிய இன்ஜுரி, கையவே தூக்க முடியலையாமா, அதாவது பேட்டை தூக்கி அடிக்க முடியலையாமா, அந்த அளவுக்கு இன்ஜுரி ஆயிருக்காரு. இந்த நிலையில் தொடக்க வீரரை வந்துட்டு கம்ப்ளீட்டாக, அதாவது வேற ஜார்னரில் வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி மாற்றிருக்கார் என்றும் ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஆனால் பறக்க போகுது இந்த opening combo. And same time பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் மேட்ச் நடைபெற உள்ளது ஆர்சிபி அண்ட் csk. இந்த முதல் மேட்சில் தான் வந்துட்டு மூர்க்கத்தனமான புது ஓப்பனிங் காம்போ வந்துட்டு தலை இறக்கி விட போகிறார் என்றும் ஒரு சூப்பரான செய்தி வந்திருக்குங்க. மேலும் அதாவது csk கேம்ப் வந்துட்டு இங்கே வந்துட்டாங்கன்னு வைங்களேன், சில முக்கியமான இளம் பிளேயர்கள்லாம் வந்துட்டாங்க, ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. மிக விரைவாக பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு நம்ம தோனி தலை வந்துட்டு என்ட்ரி ஆகிறாருங்க. அவர் வந்ததுக்கப்புறம் மேலும் பயிற்சி ஆட்டம் வந்துட்டு வேற லெவலில் தெரிக்க போகிறது என்றே சொல்லலாம். ஓகே, அந்த முடிவு என்னன்னா கான்வேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாரை இறக்கி விடுறது? ரஹானேவா? ஏன்னா Ruturaj Gaikwad right hand batsman, Rahane இறக்குனா right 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 combination வந்துட்டு செட் ஆகுது. தோனி எப்போதுமே அதை விரும்ப மாட்டாருங்க. அவரோட டேஸ்ட் என்னன்னா தொடக்க வீரரில் வந்துட்டு ஒரு லெஃப்ட் ரைட் காம்போ இருக்கணும். இந்த நிலையில் வந்துட்டு ஒரு குட் நியூஸ் என்னன்னா ராஜ் Rachin ravindra வந்துட்டு இன்ஜுரி ஆயிருந்தார் இல்லையா, அவர் வந்துட்டு ரெக்கவர் ஆமா. ரச்சின் ரவீந்திராவும் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தொடக்க வீரராக இறங்க போகிறாங்க. இவர் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஒரு சின்ன இன்ஜுரி இருக்காரு, அவரும் விளையாடலைன்னா, அதாவது முதல் மேட்ச் வந்துட்டு இவங்கெல்லாம் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்காமா. அப்படி இல்லைன்னா ரஹானே Rachin ravindra Rachin ravindra வந்துட்டு ஃபிட்டு, நான் விளையாடுறேன்னு ஓகே பண்ணியிருக்காருங்க. தொடக்க வீரர் காம்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது Rachin ravindra ருதுராஜ் கெய்க்வாட், ருதுராஜ் கெய்க்வாட் இன்ஜுரி ஆகும் பட்சத்தில் ரஹானே அண்டு Rachin ravindra ஓப்பனராக இறங்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. முதல் ஒரு நாலஞ்சு மேட்ச் வந்து வந்துட்டு கான்வே மிஸ் பண்ணுவாராமா. கான்வே இல்லாமல் அஞ்சு மேட்சை வந்துட்டு முதல் ஃபைவ் மேட்சை வந்துட்டு இந்தியா csk சமாளித்து எதிரணி டீமை தும்சம் பண்ணி பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் வருவாங்களாம். சேம் டைம் இந்த வருடம் ipl ல எந்த ஃபோர் டீம் பிளே ஆஃப்குள்ளே வருவாங்க, எந்த டீம் வந்துட்டு ஃபைனல் வருவாங்க, எந்த டீம் சாம்பியன் வின் பண்ணுவாங்க, உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் வந்துட்டு கான்வே இடத்த இவர் Rachin ravindra நம்ம இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர் ஃபுல்ஃபில் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.